அதிசயங்கள் நிறைந்த உலகம் இது. இன்னும் பல அதிசய நிகழ்வுகள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதற்கான விடையும் தேடப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. இந்த பூமியில் அதிசயம், ஆச்சரியம், அழகுகள் என்று ஏராளமான இயற்கை காட்சிகள் அமைந்துள்ளன. நீல நிற ஏரி குகை. குகைகள் பொதுவாக நாம் செல்வதற்கு அச்சுறுத்தும் விதத்தில்தான் இருக்கும். ஆனால் அவற்றில் சில அதிசயமான நிகழ்வுகள் நடந்து கொண்டேதான் இருக்கின்றன. ஆனால் சில குகைகள் பார்ப்பதற்கு அழகாக காட்சியளிக்கும் விதத்தில் அமைந்து இருக்கும். அவற்றை நேரில் சென்று பார்த்தால் நம்மை வியப்பில் ஆழ்த்தும். அந்த வகையில் அதிசயமான, பார்ப்பதற்கு அழகான தோற்றத்தை அளிக்கும் அற்புதமான குகை பிரேசில் நாட்டில் அமைந்துள்ளது. நம்முடைய கண்களால் இந்த ஏரி குகையை பார்க்கும்போது பிரமிப்பில் ஆழ்த்தும். இயற்கையின் அழகையே மிஞ்சும் அளவில் அமைந்துள்ள இடமாக இது திகழ்கிறது. இதன் அதிசயம் என்னவென்று சொன்னால், மற்ற ஏரி குகையில் இருக்கும் நீர் வெள்ளை நிறத்தில்தான் காட்சியளிக்கும். ஆனால் இந்த குகையில் உள்ள ஏரியின் நீர் நீல நிறத்தில் காட்சியளிக்கும். அதற்கு காரணம், ஏரி சூரிய ஒளியால் ஒளிரச் செய்கிறது. ஒரு குறிப்பிட்ட மாதங்களில் மட்டும்தான் இதில் உள்ள நீர் நீல நிறத்தை அடைகின்றன. நீல ஏரி குகை உடையக்கூடிய சுண்ணாம்பு வடிவங்களை கொண்டதாக உள்ளது. சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் இந்த குகையை பார்வையிடுவதற்கு வருகின்றனர். அடுத்து அசுரர்களின் கிறிஸ்டல் கேவ். குகைகளில் உள்ள சில காட்சிகள் பார்ப்பதற்கு வித்தியாசமாக இருக்கும். ஒரு சில குகைகளில் உள்ளே சென்றால் வெளியே வர முடியாது. பொதுவாக நாம் குகைகளை மலைப்பகுதியில் காணலாம். அவற்றில் எண்ணற்ற அதிசயங்கள், மர்மங்கள் மறைந்திருக்கின்றன. ஆனால் இந்த குகைக்குள் எல்லா குகைகளை விட சற்று வித்தியாசமாக அமைந்துள்ளது. இந்த ராட்சத படிக்குகை ஜெயண்ட் கிறிஸ்டல் கேவ் மெக்சிகோ பகுதியில் சுரங்கத்துடன் இணைக்கப்பட்ட ஒரு குகையாகும். இவை இயற்கையாகவே உருவான கிறிஸ்டல் குகை, கிறிஸ்டல் கேவ் எனப்படும். படிகங்கள் வளர தேவையான தாதுக்கள் இந்த குகையில் நிரம்பி காணப்படுகின்றன என்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். இதன் அதிசயம் என்னவென்றால், தங்கம் மற்றும் வெள்ளி நிறத்தில் இந்த குகை நம் கண்களுக்கு காட்சியளிக்கும். அடுத்து மனிதர்களை கரைத்துவிடும் இறப்பு ஏரி. இத்தாலியில் சிசிலி தீவில்தான் மர்மமான மனிதர்களை பயமுறுத்தும் இறப்பு ஏரி அமைந்துள்ளது. மிகவும் ஆபத்தான ஏரிகளில் ஒன்றாக இந்த ஏரி கருதப்படுகிறது. இந்த ஏரியில் ஏதாவது உயிரினங்கள் தவிர்க்க முடியாத நிலையில் விழுந்துவிட்டால் அவை அழிந்துவிடும்.
இந்த ஏரியில் எந்த உயிரினங்களும் இல்லை. இறப்பு ஏரியின் கரைப்பகுதி முழுவதும் வெறிச்சோடி காணப்படும். இதை சுற்றி மரங்கள், செடிகள் என எதுவும் வளருவதில்லை. மனிதர்கள் இந்த ஏரி நீரில் நீந்துவதற்கு முடிவு செய்தால் சில நிமிடங்களில் அவர்கள் கரைந்து இறந்து விடுகிறார்கள் என கூறப்படுகிறது. இறப்பு ஏரியில் மனிதர்கள் இறப்பதற்கும் மரங்கள், செடிகள் வளர்வதற்கான காரணங்களை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்தனர். விஞ்ஞானிகள் இந்த ஏரியை ஆய்வு செய்தபோது நீர்வாழ் குழலில் அதிக அளவு செறிவூட்டப்பட்ட கந்தக அமிலம் வெளிவருவதால் இவ்வாறு நடக்கிறது என்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர்.